Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மேசி ஃபர்குசனில் 1035 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 1993 மாடல் வண்டிங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. 4 டயரே ஆவரேஜ் ஒரு 40 to 50% கண்டிஷனில் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். எம்எஃப் கம்பெனி ட்ரெய்லரும் இது கூட பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துறாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் மற்றும் பெட் மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ட்ரெய்லர் 6 இன்ச்சு சேஸுங்க, we chase வந்து வரும். பேட்ச் ஒர்க்கெல்லாம் வந்து இல்லைங்க. புதிய பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 1,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,90,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.